பெருத்த தேகத்துடனும் நற்குண நற்செயல்களுடனும் எதிரிகளை சுலபத்தில் வெற்றி கொள்பவர்களாகவும் நன்றி அறிவு உள்ளவர்களாகவும் காம பிரியர்களாகவும் அகங்கார குணத்துடனும் இருப்பார்கள். திறமைகளை நிறைய பெற்றவர்களாகவும் மற்றவர்களை புரிந்து கொண்டு பழகும் குணங்களுடனும் தான தர்மங்களை செய்யும் இயல்புடையவராகவும் இருப்பார்கள். எதிரிகளை எளிதில் ஜெயிக்கும் சக்தி பெற்றவர்களாகவும் நற்குணங்களையும் பெற்றிருப்பார்கள். மற்றவர்களால் புகழையும் கீர்த்தியையும் பெறுவார்கள். அதிர்ஷ்ட தேவதைகளின் அருளினால் எக்காரியங்களிலும் வெற்றிகளை பெற்றும் சந்தோஷங்கள் சௌகரியங்களுக்கு குறைவில்லாமலும் திடகாத்திர தேகத்துடனும் பெரிய கண்களுடனும் சிவந்தவர்களாகவும் இருப்பார்கள். பெருத்த தேகத்துடனும் துன்மார்க்க குணத்துடனும் பிடிவாத சுபாவத்துடனும் வஞ்சக நெஞ்சம் கொண்டவராகவும் இருப்பார்கள். அடிமை வாழ்க்கை அல்லது சாதாரண தொழிலை செய்து கொண்டிருப்பவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வதில் சாமர்த்தியசாலிகளாக இருப்பார்கள்.